Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்களோட ஆகஸ்ட் மந்த் சேவிங்ஸில் நீங்கள் என்ன வாங்குனீங்கன்னு சொல்லுங்கள் சிஸ்டர், எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் வந்துட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மந்த் வந்துட்டு budget planning என்ன மாதிரி பண்ணியிருந்தேன், அதில் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன் டீட்டெயில் வந்துட்டு நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். 20,000ல் நான் வந்துட்டு என்ன மாதிரி சேவிங்ஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பட்ஜெட் போடும்போதே 10% வந்து சேவிங்ஸ்க்குன்னு எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து ஒரு 2,000 எனக்கு சேவிங்ஸ் ஸ்டார்டிங்கில் நான் சேவிங்ஸ் அமௌண்ட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். மீதி இருந்த 18,000க்கு தான் நான் வந்துட்டு பட்ஜெட் போட்டேன். அதில் வந்துட்டு நான் எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து மந்த்லி எக்ஸ்பென்சஸில் எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1,200 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். என் சிலிண்டர் வாங்காதனால இதில் மட்டுமே எனக்கு ஒரு 1,200 ரூபாய் வந்துட்டு சேவிங்ஸாக இருந்தது. அதே மாதிரி வீக்லி எக்ஸ்பென்சஸில் பார்த்தீங்க அப்படின்னா, வீக்லி எக்ஸ்பென்சஸில் என்னால் பெருசாக எதுவும் சேவிங்ஸ் பண்ண முடியல. 100 ருபீஸ் தான் என்னால் சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சுது. வீக்லி எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு 3,200 ரூபாய் ஒதுக்கியிருந்தேன். அதில் என்னால் 100 ரூபாய் தான் சேவிங்ஸ் பண்ண முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி எக்ஸ்பென்சஸ், அதுக்குன்னு ஒரு 3,200 ரூபாய் நான் வந்துட்டு ஒதுக்கியிருந்தேன். டெய்லி எக்ஸ்பென்சஸை பொறுத்த வரைக்கும் காய்கறி, தண்ணி இதுக்கு மட்டும் தான் நான் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணியிருந்தேன். அதில் ஒவ்வொரு வாரமும் நான் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்றது டீட்டெயில் வந்துட்டு இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வீக்கில் வந்துட்டு ஒரு 400 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். செகண்ட் வீக்கில் வந்துட்டு 350 ரூபாய், தேர்ட் வீக்கில் வந்துட்டு 410 ரூபாய், அதே மாதிரி ஃபோர்த்து வீக்கில் வந்துட்டு 400 ரூபாய். ஸோ டோட்டலாக 1,560 ரூபாய் வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு 3,200 ரூபாய் ஒதுக்கியிருந்தேன். அதில் வந்துட்டு 1,560 ரூபாய் வந்துட்டு நான் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போது டோட்டலாக எந்த அளவுக்கு அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி எக்ஸ்பென்சஸில் வந்துட்டு ஒரு 1,200 ரூபாய், வீக்லி எக்ஸ்பென்சஸில் ஒரு 100 ரூபாய், அதே மாதிரி டெய்லி எக்ஸ்பென்சஸில் 1,560 ரூபாய். நான் பட்ஜெட் போடும்போதே சேவிங்ஸ்க்குன்னு தனியாக எடுத்து வச்சு 10% அமௌண்ட் வந்துட்டு 2,000 ரூபாய். ஸோ டோட்டலாக 4,860 ரூபாய் நான் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணியிருந்தேன். இந்த 4,860 ரூபாய் வச்சு நான் என்ன வாங்கினேன், எதில் இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னையோட gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து 20th September. இன்னையோட gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 10,290 ரூபா. நேற்றை விட இன்றைக்கி 60 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. silver ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 145 ரூபா. நேற்றை விட இன்றைக்கி 2 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. பட் நான் வந்துட்டு என்றைக்கு கடைக்கு போயிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18th September வந்துட்டு போயிருந்தேன். அன்னைக்கு gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 10,220 ரூபா. ஸோ ஒரு கிராம் 10,220 ரூபாய் அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு ஹாஃப் கிராம் வாங்கலாம், 500 மில்லிகிராம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிருந்தேன். பட் 500 மில்லிகிராமோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டோட ரேட்டு மட்டுமே 5,110 ரூபாய் வந்தது.
வேஸ்டேஜ் வந்து 75 ருபீஸ். ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 5185 ரூபா வந்தது. அது கூட GST 3% add பண்ணும்போது GST amount மட்டுமே 155 ரூபா வந்தது. ஸோ டோட்டலாக 5340 ரூபா வந்தது. அரை கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னா 2 டேஸ் பிஃபோர் இது அரை கிராம் காயின் வாங்குறதுக்கு, அதாவது 500 மில்லிகிராம் காயினுக்கு 5340 ரூபா வந்தது. பட் என்கிட்ட இருந்த சேவிங்ஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4860 ரூபா தான். gold காயினோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5340 ரூபா வந்தது. ஒரு 480 ரூபா நான் வந்து எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து gold காயின் வாங்கலை. ஏன்னா எக்ஸ்ட்ரா 500 ரூபா பே பண்ணணும் அப்படின்றதுனால நான் வந்து gold காயின் வாங்கலை. வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அப்படி பிளான் பண்ணது தான் வந்துட்டு silver. என்னோட சேவிங்ஸ் அமௌண்ட்டுக்கு, அதாவது 4860 ரூபாய்க்கு எத்தனை கிராம் silver வாங்கினேன் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். silver காயின் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு 2 காயின் வாங்கினேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா 25 கிராம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா 5 கிராம். டோட்டலாக நான் வந்துட்டு 30 கிராம்ஸ்க்கு வந்துட்டு silver காயின் வாங்கியிருந்தேன். இதுதான் அந்த காயின்ஸு. இது வந்துட்டு 5 கிராம் காயின். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைன் silver அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கும். இதுலேயுமே 25 கிராம்லேயுமே ஃபைன் silver அப்படின்னு எழுதியிருக்கும். 999 அப்படிங்கிறது சில்வரோட பியூரிட்டி. நமக்கு கோல்டில் வந்து 916 சொல்கிற மாதிரி சில்வருக்கு வந்துட்டு 999 வந்து பியூரிட்டி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் silver காயின் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பியூரிட்டிக்கான சிம்பிள் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு வாங்குங்க. நான் வந்துட்டு 18th தான் நான் கடைக்கு போயிருந்தேன். அன்னைக்கு silver ரேட் எவ்வளோ அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். 18th அன்னைக்கு silver ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 141 ரூபா. ஸோ 30 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிராமுக்கு 4230 ரூபா வந்தது. இது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18th அன்னைக்கு, 18/9/25 அன்னைக்கு. ஸோ 30 கிராமோட ரேட் மட்டும் எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 4230 ரூபா வந்தது. இதுக்கு வேஸ்டேஜ் எப்படி கால்குலேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 2 ரூபா 50 பைசா. பெர் கிராமுக்கு 2 ரூபா 50 பைசா அப்படிங்கிறது தான் வேஸ்டேஜ். ஸோ 30 கிராமுக்கு எவ்வளோ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிராம் இன்ட்டு 2 ரூபா 50 பைசா அப்படிங்கும்போது வேஸ்டேஜ் மட்டுமே ஒரு 75 ரூபா வந்தது. ஸோ இப்போது 30 கிராமோட அமௌண்ட்டு 4230 ரூபா ப்ளஸ் அதோட வேஸ்டேஜ் அமௌண்ட்டு 75 ரூபா, ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 4305 ரூபா வந்தது. இப்போ இந்த அமௌண்ட்டுக்கு தான் GST பே பண்ணுற மாதிரி இருந்தது. GST amount 3% எவ்வளோ வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 129 ரூபா வந்தது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4434 ரூபா வந்தது. அவங்க வந்துட்டு இந்த 4 ரூபாவை லெஸ் பண்ணிவிட்டு 4430 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த 30 கிராம் silver காயின் வாங்குறதுக்கு, ஐ மீன் இந்த silver பார் வாங்குறதுக்கு எனக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4430 ரூபா வந்துட்டு தேவைப்பட்டுச்சு. என்கிட்ட இருந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆகஸ்ட் மந்தோட சேவிங்ஸ் அமௌண்ட் வந்துட்டு 4860 ரூபாய் இருந்தது. நான் வந்துட்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ண அந்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட investment அமௌண்ட், அதாவது இந்த 30 கிராம் காயினோட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4430 ரூபாய். ஸோ எனக்கு பேலன்ஸ் இப்போ ஒரு 430 ரூபாய் என் கையில் இருக்குது. இந்த 430 ரூபாய் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் மந்த், அதாவது இந்த மந்தோட சேவிங்ஸ் அமௌண்ட்டில் அதை வந்துட்டு ஆட் பண்ணணும் அப்படின்னு அதை தனியாகவே வச்சுருக்கேன். அதாவது செப்டம்பர் மந்தோட சேவிங்ஸோட அதை சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மந்த் ஆகஸ்ட் மந்தோட என்னோட சேவிங்ஸ். 30 கிராம் காயின் வந்துட்டு silver காயின் வந்துட்டு நான் வாங்கியிருக்கேன். டோட்டலாக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 4430 ரூபா. இப்போது இதில் எனக்கு எந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு, ஜஸ்ட் 2 டேஸில் எந்த அளவுக்கு எனக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னையோட silver ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு 145 ரூபாய். அதாவது இன்னைக்கு 20th, இன்னையோட டேட்டுக்கு 20/9/25 இன்றைக்கி வந்துட்டு gold rate, sorry silver rate வந்துட்டு 145 ரூபா ஒரு கிராம். நான் வந்துட்டு வாங்கும்போது 141 ரூபா. ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நான் 30 கிராம் வாங்கியிருக்கேன். அப்போது 30 கிராம் இன்ட்டு 4 ரூபா அப்படிங்கும்போது எனக்கு 120 ரூபா வந்துட்டு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. நான் கொடுத்த wastage amount 75 rupees plus GST amount வந்துட்டு 129 ரூபா. ஆல்மோஸ்ட் ஒரு 204 ரூபா நான் வந்துட்டு வேஸ்டேஜுக்காகவும் ஜிஎஸ்டிக்காகவும் நான் வந்துட்டு பே பண்ணியிருக்கேன், ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இன்னும் ஒரு 1 or 2 டேஸ்க்குள்ளர நான் பே பண்ண அந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்துட்டு இதில் டேலி ஆகிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். ஜஸ்ட்டு 2 டேஸில் எனக்கு வந்துட்டு சில்வரோட ரேட்டில் மட்டும் 120 ரூபா ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு லாஸ்ட் மந்தோட என்னோட சேவிங்ஸு, அதோட ப்ராஃபிட்டு இவ்வளோ தான். என்னோட வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். செப்டம்பர் மந்த்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 20 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நான் என்னோடய சேவிங்ஸை நான் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இந்த மந்தோட எண்டில் நான் எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன்ற டீட்டெயில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் என்ன மாதிரியே பட்ஜெட் போட்டு சேவிங்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களாலேயுமே நிறைய அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணுற அமௌண்ட்டை வந்துட்டு நம்ம அமௌண்ட்டாக கையிலே வச்சுருந்தோம் அப்படின்னா அதுக்கு வேல்யூ இல்லை. அதை நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் அதுக்கு வந்துட்டு வேல்யூ இருக்குது, நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.